ஓகே தூத்துக்குடி மாவட்ட பெந்தகோஸ்தே திருச்சபைகள் சார்பாக வந்திருக்கிறோம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஏரல் பகுதியில் புதுமண ஏரியாவில் பாஸ்டர் ஜோசப் அருண் அவர்கள் ஆலய ஆராதனை நடத்தி கொண்டிருக்கிற போது அப்பகுதியில் உள்ள இசைக்குத்துறை நாராயணன் முத்துக்குமார் பிரபாகரன் போன்ற அந்த நான்கு பேர் தலைமையில் சில மக்களை அழைத்து கொண்டு சபை முன்பதாக கோஷம் எழுப்பியிருக்கிறார்கள் அதில் இசைக்குத்துறை என்பவர் சர்ச்சின் மேலே மாடிலை ஏறி பாஸ்டரை கீழே வாடான்னு திட்டிருக்கிறாரு ஷூ விட வழிபாட்டு தளர்ந்துக்குள்ளே போயிருக்கிறாரு ஆராதனை முடிந்து அவசர அவசரமாக மக்கள் இறங்கின போது மிகவும் சண்டை போட்டிருக்கிறாங்க எங்கள் ஏன் பேசுகிறாங்க இந்த பாஸ்டர் வந்து பொதுவாக தான் வழிபாடு தான் நடத்திருக்கிறாரு யாரையும் தரக்குறைவாக பேசலை எந்த மதத்தினர் புண்படும்படி அவர் பேசலை பேசுனதுக்கான எந்த ஆதாரங்களும் கிடையாது இப்படி இருக்க ஏரல் காவல்நிலை அதிகாரி பழனிசாமி ஐயா அவர்கள் தலைமையில் வந்து சமாதானப்படுத்தி விளக்கி விட்டுருக்குறாங்க நல்லதை செஞ்சுருக்குறாங்க மாலை ஆறு மணிக்கு ஸ்டேஷன் வாங்கன்னு கூப்பிட்டு போய் பேசியிருக்கிறாங்க ஸ்டேஷனில் ஒன் அவர் விசாரித்த போது எதிர்த்தரப்பினரால் எந்த ஆதாரத்தை கொடுக்க முடியல ஆனால் எதிர்த்தரப்பினர் ஆதாரம் கொடுக்க முடியாத நிலையில் எங்கள் போதகர் இடத்துல உங்கள் ரெக்கார்டெல்லாம் கொண்டு இருக்காங்க எங்கள் போதகர் பதினேழு வருஷமாக அந்த இடத்துல சொந்த பில்டிங் சொந்தமாக சபை வச்சுருக்குறாங்க அதுக்கான டூ சி கரண்ட்டு வச்சுருக்குறாங்க பொது வெளிப்பாட்டு தலங்கிற தீர்வு இருக்குது இதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்குருக்கிறாங்க ஸோ ஒரு காவல்துறையில் அதையெல்லாம் கொண்டு காட்டியிருக்கிறாங்க ஆனால் பழனிசாமி எஸ் ஏ அவர்கள் அந்த ரெக்கார்டெல்லாம் வாங்கி மேற்படி குண்டர்கள்ட அவ்வளோ ரெக்கார்டையும் காட்டியிருக்கிறாரு ஸோ ஒரு ஆவணங்களை அடுத்த எதிர்த்தரப்பட்ட காட்டுறதுக்கான ரைட்ஸ் கிடையாது இது அத்துமீறல் அது மட்டும் இல்லை எங்கள் பாஸ்டர் ரெண்டு மணி நேரம் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க கடைசியாக பீஸ் கமிட்டி போடுறோம் நீங்கள் அங்கே பேசிவிடுங்கன்னு சொல்லி முடிச்சு காம்பர்மேஷனாக முடிச்சு எழுதி வாங்கிட்டாங்க ஸோ ரைட்டு உடனே பீஸ் கமிட்டி தானே நம்ம அங்கே பேசிக்கலான்னு சொல்லி எங்கள் போதகர் வந்துட்டார் ஏன்னா போதகர் மட்டும்தான் இருக்கிறார் நாங்கள் யாரும் போகலை ஏன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை சரி ஸ்டேஷனில் நமக்கு நியாயம் தானே பேசுவாங்கன்னு நினச்சி போனது கடைசியில் பாஸ்டரை வெளியே அனுப்பிவிட்டு அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் யாருடைய தூண்டுதல்லையோ எஃப்ஐஆர் போடுறாங்க பாஸ்டர் மேலே ஜாமீனில் வர முடியாத அளவுக்கு எஃப்ஐஆர் போடுறாங்க ஸோ எங்கள் சர்ச்சுக்குள்ளே பாஸ்டர் ஜோசப்பரும் அம்மாவை தள்ளிவிட்டு அந்த அம்மாவை கூப்பிட்டாங்க வயதான அம்மாவை தள்ளிவிட்டு கெட்ட வார்த்தை போட்டு ரொம்ப தூஷித்து ஒரு வழிபாட்டு தளத்துக்குள்ளே செருப்பு காலோட மேலே போய் இந்த அம்மாவை வயதான அம்மாவை தள்ளிவிட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க ஸோ இதுக்கு ஒரு அஃபென்ஸ் அவங்க மேலே நடவடிக்கை எடுங்கன்னா இந்த ஜோசப்பரன் கொடுத்த புகார் மனுவே ஸ்டேஷனில் வாங்கலை அம்மா கொடுத்த புகார் மனுவை வாங்கலை வாங்க முடியாது போங்கன்னு சொல்லி விரட்டி விட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே எஃப்ஐஆர் போட்டுருக்கிறாங்க எட்டு மணிக்கு ஃபாஸ்ட் அனுப்பிவிட்டு எஃப்ஐஆர் போட்டுருக்காங்க இப்போ அதை நேற்று நாங்கள் கேட்டோம் எங்களுக்கு அழுத்தம் நாங்கள் போடாதான் செய்வோம் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுன்றாங்க ஸோ இது விஷயமா இன்றைக்கி எஸ்பிஐ அவங்களை பார்த்து மனு கொடுக்க வந்தோம் ஐயா கண்டிப்பாக விசாரித்து உங்களுக்கு நியாயம் சொல்கிறேன்னு இருக்கிறாங்க ஸோ இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் அமைதியாக இருக்குது தேவையில்லாதபடி சில ஆர்எஸ்எஸ் தூண்டுதலில் அவங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் ஒரு பாஸ்டர்ஸ் மேலே கேஸ் போட்டாலோ ஒரு சபையில் கலவரத்தை இழுத்தாலோ அவங்களுக்கு கட்சியில் ப்ரமோஷன் அதுக்காக எங்கிட்ட மோதக்கூடாது இது கிறிஸ்தவம் கிறிஸ்தவத்தில் மோதின ரோமராஜ்யமே உடஞ்சி போச்சு இந்த எல்லாம் நிலைக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் காட் பிளாஸ் யூ பேர் என் பேர் தூத்துக்குடி மாவட்ட பெந்தோஸ்ட் அசோசியன்ஸ் செக்ரட்டரியாக இருக்கிறோம் பாஸ்டர் நசரேன் அது மாத்திரல்ல கிறிஸ்தவ வாங்க முன்னணி சார்பாக பாஸ்டர் ஜூடா அவர்கள் வந்திருக்குறாங்க இவங்க கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் அது மாத்திரமில்ல தூத்துக்குடி எஸ்பிசி ஸ்நாடாப் பெண்டிங் ஹாஸ்டல் சர்ச்சர் சார்பாகவும் மனு கொடுத்துருக்குறோம் சிறு இது உங்கள் தூத்துக்குடி வில்லேஜ் மேன் கேபா